நான் இன்றைக்கி இட்லி பொடி செஞ்சுருக்கேன் தோசை மிளகா பொடின்னு சொல்லுவாங்க இதை எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் பொடி செய்கிறதுக்கு உளுத்தம்பருப்பு நூறு கிராம் கடலைப்பருப்பு ஐம்பது கிராம் காஞ்ச மிளகா ஒரு பதினாலு வெள்ளை எள்ளு ரெண்டு டீஸ்பூன் இதெல்லாம் எடுத்துன்னு இருக்கேன் மிளகாயோட காரத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கலாம் வானொலியில் ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துகிட்டு இருக்கேன் சாதாரணமாக சமையல் எண்ணெயிலையும் செய்யலாம் நல்லெண்ணெய் சேர்த்தா உடம்புக்கு நல்லதுங்கிறதுனால எடுத்துகிட்டு இருக்கேன் நல்லெண்ணெய் சேர்க்கறதுனால வாசனையும் நல்லாயிருக்கும் அந்த எண்ணெயில் உளுத்தம்பருப்பு பருப்பு கடலைப்பருப்பு மிளகாய் எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கணும் முதல்ல ஸ்டவ்வா வந்து மீடியம் ஃப்ளேமை விட கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு தான் நம்ம பருத்தி வச்சுக்கணும் அப்போ தான் சரிசமமாக வறுக்கணும் இதெல்லாம் கொஞ்சம் கோல்டன் பிரவுன் கலருக்கு வர வரைக்கும் வறுத்துக்கணும் பருப்பெல்லாம் இப்போ வெள்ளை எள்ளையும் இதோட சேர்த்து வறுத்துக்கணும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்தா போதும் கொஞ்சம் நிறைய செய்யும் போது வெள்ளை எல்லை வந்து வெறும் வானொலியிலேயே முதல்ல கொஞ்சம் எடுத்துக்கலாம் அப்போ நல்லா வாசனை வரும் வரைக்கும் வெள்ளை எண்ணெய் வறுத்து எடுத்துக்கணும் அதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்து பருப்பு இந்த மிளகாவெல்லாம் வறுக்கணும் எண்ணெய் சேர்த்தப்பறம் ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்தப்பறம் அதை வந்து வேறு கிண்ணத்தில் மாற்றிடணும் அந்த வானலிலேயே வச்சுருந்தால் அந்த சூட்டுக்கே இது வந்து கருப்பாகிடும் பருப்பெல்லாம் அப்புறம் டேஸ்ட்டு சரியாக இருக்காது வானலிலேருந்து எடுத்த உடனேமே இந்த பெருங்காயத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் இதில் சேர்த்து அந்த சூட்லேயே கலந்து விட்டுடணும் அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும் மிளகாப்பொடிக்கு வறுத்து வச்சுருக்கிற சாமானோட முக்கால் டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன் கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக வெள்ளம் சேர்க்குறேன் இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு குறை குறைப்பாக அரைக்கணும் இந்த மிளகா பொடியை இந்த மாதிரி குறை குறைப்பாக அரைச்சி எடுத்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு வேணும்னா நைஸாகவும் அரைச்சிக்கலாம் இந்த மிளகா பொடியை இட்லி தோசை இதுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்